கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை வட்டம் தளி ஒன்றியம் மாருப்பள்ளி ஊராட்சிக்கு உட்பட்ட மாருப்பள்ளி கிராமத்தில் நாம் வந்து செம்மல் கரும்பு பொங்கலுக்காக அறுவடைக்கு வந்து இருக்கக்கூடிய தோட்டத்தில் நாங்கள் இருப்போம். இது வந்து ஒவ்வொரு ஆண்டுமே வந்து பொங்கல் தொகையாக ஒரு ரேஷன் கடையில் ஒரு ரேஷன் கார்டுக்கு வந்து ஒரு கரும்பு தான் கொடுப்பார். இது இத்தனை ஆண்டுகளாக ஒரு கரும்பு தான் இருந்துச்சு. இப்போ இந்த ஆண்டு நாங்கள் என்ன கேட்குறீங்கன்னு, மழை இல்லாத டேங்கரில் ஓட்டிருக்கிறீங்க. அதே போல் கிணறு வெட்டி ஆள் கிணறு வந்து நின்று போச்சு. இதுக்கு வந்து ஒரு பக்கம் தளி பகுதியில் வந்து காட்டு யானைகள், காற்று பன்னிகள் இந்த தோட்டவே 2 முறை வந்து காட்டு யானைகள் பயிராக இருக்கும்போது சாப்பிட்டுட்டு போயிட்டு இருந்துச்சு. இதே போல் ஒவ்வொரு ஆண்டுமே போன ஒரு இடத்துல வந்து ஒரு கரும்புக்கு அரசாங்கம் வந்து 34 ரூபா வேற விலை நிர்ணயம் செஞ்சிருக்குது. ஆனால் விவசாயிக்கு வந்து இருக்கிறது மட்டும் வெறும் 22 ரூபாய் தான். அடுத்த பணம் எங்கே போகுது என்னன்றது தெரியாது. இதுக்கு நாம் என்ன கேட்குறீங்கன்னா, இந்த ஆண்டு வந்து ஒரு கரும்புக்கு 50 ரூபாய், ஜோடிக்கு 100 ரூபாய் கொடுக்கணும். அதே போல ஒரு ரேஷன் அட்டைக்கு 2 கரும்பு வழங்கணும். ஏன் என்றால் பருவமழை அதிகமாக விழுந்துட்டு இந்த புயலால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய கரும்பு விவசாயிகள் அனைவருக்குமே அரசாங்கம் வந்து ரெண்டு ரெண்டு கரும்பு கொடுத்து இந்த முழு தமிழகத்திலே இருக்கக்கூடிய அனைத்து ரேஷன் அட்டைகளுக்கும் அனைத்து தோட்டங்களிலே இருக்கக்கூடிய கரும்பு ரெண்டு ரெண்டு கரும்பு கொடுத்தா இது வந்து மக்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி நாங்கள் கேட்டுக்கொள்வோம். இந்த ரெண்டு ரெண்டு கரும்பு கூட தான் நம்ம தமிழக அரசுக்கு இப்போ இருக்கக்கூடிய அரசாங்கத்துக்கு நல்ல பேர். இதுக்கு நாம் என்ன சொல்றேன்னா, ஒரு பக்கம் புயல், ஒரு பக்கம் காற்று பன்னி, ஒரு பக்கம் காட்டு யானை. இதனால வந்து மக்களுக்கு அதிகமாக இப்போ 100 ரூபா கொடுத்தா ஒரு ஜோடி கரும்புக்கு ஒன்றுமே கட்டுப்படி வராது. இந்த கரும்பு ஒரு ஏக்கராவுக்கு 2.5 லட்சம் செலவு வரும். இதுக்கு மீதி வந்தால் தான் மக்களுக்கு ஒரு தொகையாக வரும். இதில் வந்து 100 ரூபா கொடுத்தா கூட விவசாயிக்கு அப்பவுமே லாஸ்ட்டாக ஒரு ஜோடி கரும்புக்கு ஒரு ரேஷன் அட்டைக்கு 2 கரும்பு கொடுக்குன்னு போன ஆண்டு மாதிரி வர பணத்தைவே எல்லாமே வந்து நேரடியாக விவசாயிக்கு வந்து சேரணும். இதிலே வந்து அரசு ஊழியர்கள் என்ன பண்றாருன்னா, அரசாங்கம் நிர்ணயிக்கிறது ஒரு விலை, கொடுக்கறது ஒரு விலை. 35 ரூபா போன வருடத்துல இருக்கும்போது நம்ம விவசாயிக்கு வந்து இருக்கிறது வெறும் 22 ரூபா தான். இது வந்து 10 கரும்பு போட்டு ஒரு சமயக்கட்டு நம்ம லாரிக்கு லோடு பண்றதுக்கு 3 ரூபா கொடுக்கணும். டிப்பன்னு, சாப்பாடு, சாயங்காலம் வந்துச்சுன்னா வேற இருக்கு. இது எல்லாமே வந்து நம்ம அரசாங்கமே, அரசாங்கம் கொடுக்காத நம்ம விவசாயி தான் கொடுக்கணும். ஒரு கரும்பு, ஒரு செம்மை கரும்புக்கு 10 கரும்புக்கு வந்து 5 ரூபா செலவு போகும். இதுக்கு வந்து அரசாங்கம் நேரடியாக விவசாயி விவசாயிக்கு வந்து அந்த பணத்தை சேரணும். அரசு ஊழியர்கள் வந்து போன ஆண்டு மாதிரி 35 ரூபா வந்தால் 22 ரூபா விவசாயி கொடுத்து அடுத்த பணத்தை எங்கே போகுது என்னன்னு தெரியாது. இந்த மாதிரி இந்த வருஷம் அந்த மாதிரி ஆகாது, மக்களுக்கு நேரடியாக வந்து சேரும் மாதிரி நான் கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட செயலாளர் BK Ganesh Reddy, தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் நான் கேட்டுக்கொள்கிறேன்.